என் அன்பு பிள்ளையே நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய இல்லத்தில் வசித்து கொண்டிருக்கின்ற நீ வணங்கி கொண்டிருக்கிற உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் உன்னோடு பேச வேண்டுமென்று வந்திருக்கின்றார்கள் ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மனம் முடிக்காமல் கண்ணியாக மறைந்தால் அவளை வழிபடும் வழக்கம் இன்றும் தொடர்ந்து வருகிறது பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நம் தேசத்தில் பழங்காலத்தில் இருந்தே தொன்று நடந்து வருகிறது சக்தி வழிபாடு என்பது தாய் வழிபாடுதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் கன்னிமார்களின் வரலாறு உனக்கு தெரியாமல் இல்லை என் அன்பு பிள்ளையே மிக பிரபலமாக கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு இன்பத்தை கருவாக்கினால் பெண் உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தியடைய செய்தவளும் பெண்தான் இந்த காரணத்தினாலேயே பெண்ணை மகாசக்தியாக பார்த்திருக்கிறாள் தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கிறாள் அவளை கையெடுத்தும் கும்பிட்டிருக்கிறார்கள் அந்த பழங்கால மரபுக்கும் வரலாறுக்கும் என்றும் நிலவும் சான்றுதான் நம் தமிழர்களின் கன்னி வழிபாடு ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மனமுடிக்காமல் கண்ணியாக மறைந்தால் அவளை வழிபடும் வழக்கம் கன்னி தெய்வ வழிபாடு என்று நாம் சொல்லுகின்றோம் இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்களின் சராசரி வாழ்வை தவறவிட்டவர்கள் விட்டவர்கள் அல்லது துச்சமாக தூக்கி எறிந்தவர்கள் கன்னித்தன்மையை கொடுத்து தாய்மையை பரிசாகப் பெறாமலேயே இறந்தவர்கள் இதனாலேயே சராசரி பெண்கள் ரட்சிக்கும் தெய்வ நிலைக்கு உயர்ந்து விடுகின்றார்கள் இப்படிப்பட்ட கன்னிப்பெண் தெய்வம்தான் உன்னிடம் இன்று பேச வந்திருக்கின்றது என் தங்கமே உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வமும் அதோடு உன்னுடைய முன்னோர்களும் தான் இவர்களிடத்திலிருந்து நீ ஆசிகளை பெற்றுவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையானது விடும் என்பது சந்தேகம் இல்லை இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய முன்னோர்கள் ஆசிகளையும் பெற்று இருக்கின்றாய் என் பிள்ளையே அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கன்னிப்பெண் தெய்வம் இந்த நேரத்தில் உன்னோடு பேச வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா என் பிள்ளையே அவர்கள் உனக்கு நிச்சயமாக நல்லதுதான் சொல்ல வந்திருக்கிறார்கள் அவர்களும் பல நாட்களாக உன்னிடத்தில் சில வார்த்தைகளை பேசிவிட்டால் போதும் அவர்கள் உனக்கு எப்போதும் உறுதுணையாக இருப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்றும் அவர்கள் எந்த அளவிற்கு உன் வாழ்வில் உனக்கு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் உன்னோடு பேச வந்திருக்கிறார்கள் என் பிள்ளையே அவர்கள் உன்னோடு பேசுவதை நீ முழுமையாக கேட்க வேண்டும் ஒருவேளை உன்னுடைய மனதிற்கு மிகப்பெரிய ஆறுதலாக கூட இவர்களுடைய வார்த்தை அமைந்து விடலாம் நீ இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திற்கு உனக்கு மிகப்பெரிய தீவினை கூட அவர்கள் கொடுத்து விடலாம் என் தங்கமே ஏதோ ஒரு குழப்பத்திற்கான தீர்வு இவர்களின் வார்த்தைகளில் இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அதனால் உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னித் தெய்வம் என்ன பேசுகிறார்கள் என்பதை நீ தெளிவாக கேட்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே நான் உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னி தெய்வத்தோடு பேசுகிறேன் நீண்ட நாட்களாகவே எனக்கு உன்னோடு பேசிவிட வேண்டும் என்று எண்ணம் தோன்றியிருக்கிறது அதற்கு காரணம் என்ன தெரியுமா நீயும் உன்னுடைய குலதெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் உன்னுடைய முன்னோர்களையும் நினைத்து அவர்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய் அவர்களும் உனக்கு எல்லாம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இருந்தாலும் இந்த கன்னி பெண் தெய்வம் என்னை நீ சற்று மறந்தது உண்மைதானே என் பிள்ளையே நீ மறந்து விட்டாய் என்பதற்காக நான் கோபமாக வெல்லாம் வரவில்லை இன்று உன்னோடு சில மணித்துளிகள் மட்டும் மனம் பெற்று பேச வேண்டும் எண்ணம் வந்தது அது மட்டுமல்லாமல் மன கவலையோடும் சோர்ந்து போகின்ற நேரத்தில் எல்லாம் நான் அருகில் இருந்ததை நீ உணரவில்லை அதனால் அதையும் இன்று நான் உனக்கு விட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நான் தெளிவாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றாய் அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையே உனக்கு இந்த கன்னிப்பெண் தெய்வம் உதவி செய்கிறார்கள் என்பதை நீ எதிர்பார்த்து இருக்க மாட்டாய் ஏனென்றால் உன்னுடைய முழு கவனமும் உன்னுடைய குலதெய்வத்தின் மீதும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தின் மீதும் இருக்கின்றது அது மிகவும் அவசியமான விஷயம் அவர்களுக்கு பிறகுதான் நான் உன் வாழ்க்கையில் வர முடியும் என்பது மிகச் சரியான உண்மைதான் ஆனால் ஒரு சில மணித்துளி அளவில் நீ என்னையும் நினைத்திருக்கலாம் தான் நான் யோசிப்பேன் சரி அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் இன்று நான் உன்னோடு பேச வந்ததற்கான முக்கிய காரணம் உன்னுடைய மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் உன்னை போட்டு புரட்டி கொண்டிருக்கிறது ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை அதில் எந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற முடியும் என்று தெரியாமலேயே நீ அங்குமிங்கும் வேதனையில் இருக்கிறாய் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களில் இருந்தும் உன்னால் மீண்டு வர முடியாமல் இன்று ஒரு பிரச்சனை முடிகிறது என்று நினைத்து உறங்கினால் விடியலில் உனக்கு அடுத்த பிரச்சனை வந்து விடுகிறது உன்னோடு இருப்பவர்களை உனக்கு அதிகபட்சமாக கஷ்டத்தை கொடுக்கிறவர்கள் யார் உனக்கு காலம் முழுவதும் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நீ நினைத்து என்று நீ நினைத்து பேசி பழகுகிறாயோ அவர்களாலேயே உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும்பொழுது அதனை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் வாழ்க்கை பயம் அதிகமாக வந்துவிட்டது என் தெய்வம் ஒன்றே கதி என்று நீ இருந்து கொண்டிருக்கிறாயல்லவா நிச்சயமாக நீ வணங்குகின்ற தெய்வம் யாரும் உன்னை கைவிடவில்லை நீயும் உன் மனதுக்குள் இருக்கின்ற உன் நம்பிக்கையை தான் குறைத்து கொள்கின்றாய் ஓர் விஷயம் நடக்கவில்லை என்றால் நாளை அது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் வர வேண்டும் உன்னுடைய மனது அப்படியே சோர்ந்து விடுகிறது நம்பிக்கையை கைவிடாமல் என்றாவது ஒரு நாள் நடக்கும் என்று நம்புவோர்களுக்கு மட்டும்தான் யார் தன்னுடைய நிலையில் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் எல்லாம் சரிசமமாக நடக்கும் என்பது இந்த பிரபஞ்ச விதி அவர்கள் வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக கொடுத்து விடுவார்கள் அது உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே நீ இன்று உன் இல்லத்தின் சூழ்நிலையை நினைத்து கஷ்டப்படுகின்றாய் கஷ்டங்கள் வாட்டி விதைப்பதாக மன வருத்தம் அடைகின்றாய் எல்லாமே மாறக்கூடியது பணம் இருக்கின்றவர்களுக்கு வேறு விதமான கஷ்டம் பணம் இல்லாதவர்களுக்கு பணம் இல்லையே என்ற கஷ்டம் இரண்டுமே இல்லாதவர்களுக்கு உடல்நிலை இல்லையே மன அமைதி இல்லையே என்ற ஒரு கஷ்டம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது அதனால் என்னுடைய குழந்தையே நீ மனவேதனை படாதே உன்னை சூழ்ந்து நடக்கின்ற விஷயங்களை பார்த்து வருத்தப்படாதே எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு துணையாக இருக்கக்கூடிய தெய்வம் உன்னுடைய இஷ்ட தெய்வம் உன்னுடைய கன்னி பெண் தெய்வம் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு பாதுகாவலாகவும் நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதையும் நீ மறந்து விடாதே கஷ்டம் வந்தவுடன் முதலில் மனது வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் யார் எந்த சூழ்நிலையில் உனக்கு வேதனை கொடுத்தாலும் என் தங்கமே எல்லா சூழ்நிலைகளும் காக்க வேண்டும் உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் இனிமேல் நிச்சயமாக நல்ல பலனை உனக்கு கொடுக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது கஷ்டத்தை அதிக நாட்களின் பிள்ளையே நீ அனுபவித்து விட்டாய் வந்த சோதனைகள் பல நீ தடை தாண்டி ஓடிய காரணத்தினால் சோதனைகளை பல கடந்து நீ தாண்டி விட்டாய் இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தோன்றுகிறதல்லவா என் தங்கமே நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் உன்னுடைய கண்ணி பெண் தெய்வம் நான் உன்னை காணாமல் இல்லை என்றுமே நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே ஒருவரல்ல நான்கு பேரின் ஆசிர்வாதங்களையும் நீ வெற்றுக்கொண்டே இருக்கிறாய் மனநிறைவோடு வாழ வேண்டிய நாட்கள் எல்லாம் தொலைந்து விட்டதே சந்தோஷமாக இருந்த நாட்கள் எல்லாம் மறந்துவிட்டதே நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கமே உன்னுடைய கண்ணிப்பெண் தெய்வத்தினுடைய வார்த்தைகளை நீ அல்லவா அவர்கள் மனதில் இருக்கின்ற வாக்கினை நீ கேட்ட பிறகாவது நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன் இனி உனக்கு நடக்க இருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லாருடைய ஆசிர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையை நினைத்து மயக்கம் கொள்ளாதே எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் இருக்கின்றது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் யாருமே முழுமையான சந்தோஷத்தை அனுபவிப்பது கிடையாது யாருமே முழுமையான கஷ்டத்தையும் அனுபவிப்பது கிடையாது எல்லோருக்குமே ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது ஒரு சந்தோஷமும் இருக்கத்தான் செய்கிறது வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வைத்திருக்கும் வாழ்க்கையின் மீது உனக்கு நம்பிக்கை வந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன் இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களும் எல்லோருடைய ஆசிர்வாதத்தோடு நல்லபடியாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் இனியும் இந்த வாழ்க்கையை நினைத்து மயக்கம் கொள்ளாதே எல்லோருக்கும் உள்ளதுதான் உனக்கும் இருக்கிற என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் நீ அடைவாய் எப்போதும் தைரியத்தோடு எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதில் தைரியத்தை இழந்து விடாமல் துணிந்து செயல்பட வேண்டும் அப்பொழுதுதான் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது எல்லாவற்றிற்கும் மேலாக உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடாது அப்ப அன்பு என்றுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பன்ன சாமியின் ஆசிர்வாதங்களும் உன் கன்னிப்பெண் தெய்வத்தினுடைய ஆசிர்வாதங்களும் எப்பொழுதும் இருக்கின்றது கலங்காதே எதற்காகவும் வறந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லதே நட சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய வளம் அதிகரிக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் யோகம் கைகூடும் கன்னியை வணங்கும் வழக்கம் நம் கிராமத்தில் தொடங்கி பட்டணம் வரை இருப்பதாகவே கண்ணியை வணங்கும் வழக்கம் நம் கிராமத்தில் இன்றும் நடைமுறையில் இருப்பது உனக்கு தெரியாமல் இல்லை கன்னிப்பெண் தெய்வங்களுக்கு ஆடி மாதத்தில் சிறப்பான பூஜைகள் செய்வது செவ்வாய்க்கிழமை தான் கன்னிக்கு ஏற்ற நாள் எனவே அந்த நாளில் வணங்குவதை நீ அன்றாடம் கடைபிடிக்க வேண்டும் வாரத்தில் ஒரு நாள் நீ கட்டாயமாக கன்னிப்பெண் தெய்வத்தினை நீ வணங்க வேண்டும் பொதுவாக ஒரு வீட்டின் திசைகளை கன்னி மூளை அக்னி மூளை வாயு மூளை ஈசான மூளை என்று பிரித்து கூறுவதுண்டு அதில் வடகிழக்கு மூளை குடும்பங்களில் நோயாலையோ விபத்தாலோ மடிந்துவிட்ட கண்ணியரை தெய்வமாக கருதி நாம் வணங்குகின்றோம் குடும்ப ஒற்றுமைக்கு கன்னிப்பெண் தெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் குடும்பத்தில் பலருக்கு மனஸ்தாபம் இருந்தாலும் கூட கன்னிப்பெண் தெய்வத்தை நாம் அனைவரும் ஒன்று கூடி வணங்க வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் இது குடும்பத்தில் எழுதப்படாத சட்டமாகும் ஏனென்றால் குடும்ப ஒற்றுமைதான் கன்னிக்கு மிக பிடிக்கும் குடும்பத்தில் அனைவரும் குடும்பத்தோடு நின்று வணங்கினால் கண்ணி மனம் குளிர்ந்துவிடும் இறந்த பெண் வயதிற்கு ஏற்ப அவர்களுக்கு உடை எடுத்து வைப்பார்கள் சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகளும் இளம்பெண்ணுக்கு பாவாடை சட்டை தாவணியும் அதைவிட பெரிய பெண்ணுக்கு சேலை சட்டையும் வாங்கி தைத்து வணங்குவார்கள் அந்த கருக்களில் கண்ணியை வழங்குவது மிகச்சிறந்தது கன்னிப்பெண் தெய்வத்தை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி அனைவரது குடும்பத்தையும் தலை தலைத்தோங்க செய்யும் என்பது அனைவரும் அறிந்தது அன்பு பிள்ளையே இந்த கன்னிப்பெண் வழிபாட்டிற்காகவே வருடத்திற்கு ஒரு முறை குடும்பத்தினரை எல்லாரையும் ஒன்று சேர்த்து விடுகிறார்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உறவை தேடி ஓடி வருகிறார்கள் பெரும்பாலும் ஒரு பெண்ணுக்கு எப்போதுமே தான் பிறந்த வீட்டின் ஒரு பெண்ணுக்கு எப்போதுமே தான் பிறந்த வீட்டின் மீது பற்று உண்டு இது போன்ற கண்ணிகளுக்கும் ஆசைகள் அதிகம் தன் வீட்டில் அண்ணன் தம்பி என்று உறவு முறைகள் அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள் அப்படி வணங்கும்போது மனம் குளிர்ந்து அவர்களுக்கு வேண்டும் வரம் அள்ளி கொடுப்பார் இப்போது மாதத்தில் இத்தகைய வழிபாட்டை நீ செய்வது மிக மிக அவசியம் பெரும்பாலும் ஒரு கண்ணி ஒரு வீட்டில் துடியாக இருக்கிறார் என்றால் அவ்வீட்டில் செய்வினை கோளாறு நீங்கிவிடும் பேய் பிசாசுகள் அண்டாது நோய் நொடிகளும் தீர்ந்துவிடும் பிறந்த குழந்தை திடீர் திடீரென அழுதால் கூட கண்ணிக்கு பூஜை வைக்கவில்லை என்று கண்ணி பயங்காட்டுகிறது என நம் பெரியோர்கள் சொல்வதை நாம் கேட்டிருக்கின்றோம் கண்ணி தன் தேவைகளை குழந்தைக்கு எப்பொழுதும் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள் உன் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் கிடைக்கவும் கண்ணியை வழங்கும் பழக்கத்தை நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும் ஒருவர் தனது வீட்டில் கண்ணியை வணங்கினால் அவர் வேறு எந்த தெய்வத்தையும் தேடி போய் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது இந்த அப்பனின் கருத்து என் அன்பு பிள்ளையே இந்த சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக்கொண்டே இருக்கும்